ரோலிங் ஆக்ஷன் ஹோட்டல்ல ஒரு பெண்ணை பார்த்தேன்டா அவ எப்படி தெரியுமா சப்பா டேய் அவ கண்ணு இல்ல கண்ணு உடற மூக்கு எடுத்துக்க மூக்கு எடுக்காத முகத்தை எடுத்துக்கடா சுத்தி வரப்பாளே எந்த அழகான பெண்ணை அவ கிட்ட நிக்க முடியாதுடா கிட்ட என்னடா தூரம் நிக்க முடியாதடா டேய் அப்பறம் பிரமாதமா வந்தடா இருக்கட்டுமே அழகா இருக்குறது அவ தப்பு இல்லையே அப்படின்னா அப்பேற்பட்டவன் எங்கூட பேசுறான் அதான் தப்புங்கிற பேசுறது எப்படி தப்பாக முடியும்

அப்போ உன்னை காது வைக்கிறாடா எழுதி கொடுற எனக்கு அப்படி தோணுது நிச்சயமா நிச்சயமா